ஹாய் ஹலோ வாங்க வணக்கம். நோட்டிஃபிகேஷன். அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். வாங்க பேசலாம். நான் தான் உங்கள் ANU SEKAR. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? ஜாக்கி. ஏ ஹாய் அண்ணி, சவுண்ட் இல்லை. வணக்கம் வாங்க சுபாஷ் வணக்கம். இனிய இரவு வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. சவுண்டு வரும் பாருங்க. வணக்கம் கவினாஷ் ப்ரோ வணக்கம். இனிய இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? How are you? ம் நல்லா இருக்கேங்க. நீங்கள் நல்லா இருக்கீங்களா என்னன்னு சொல்லுங்க. சுபாஷ் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? கவினாஷ் ப்ரோ சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்க. Fine, okay, super. Hi hello வணக்கம் வாங்க மணிகண்டன் வணக்கம். இனி இரவு வணக்கம் வாங்க. லைவுக்கு வர அனைவருக்கும் இனி இரவு வணக்கம். லைக் போட்டாச்சு, thank you so much. சாப்பிடணும், ஓகே சூப்பர். என்ன சமையல்? என்ன சாப்பாடு? மணிகண்டன் ப்ரோ சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க. சுபாஷ் ப்ரோ ஒர்க் நல்லா போயிட்டுருக்கா சொல்லுங்க. முகம் ஏன் டல்லா இருக்குமா? இல்லையே, நார்மலாக தான் இருக்கு. நல்லா தான் இருக்கேன். நல்லா தான் இருக்கேன் ப்ரோ. ஃபுட்வர் குமார் ஹாய் ஹலோ வணக்கம் வாங்க குமார். இனி இரவு வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. என்ன ஏதோ ஒரு மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, சரியாக கவனிக்கல. மணிகண்டன் ஹாய் ஹலோ வணக்கம் வாங்க மணிகண்டன் சகோ வணக்கம். இனி இரவு வணக்கம். சஜன் ப்ரோ வாங்க. இனி இரவு வணக்கம். நடு இரவு நமஸ்காரம் சஜன் ப்ரோ வாங்க. இரவு ஸ்பெஷல் தோசை சட்னி, கார சட்னி. ஹாய் ஹலோ வணக்கம். தோல்வி வணக்கம் வாங்க. இனி இரவு வணக்கம். குழந்தைகள் எப்படி இருக்காங்க? எல்லாரும் நல்லா இருக்காங்க. ப்ரோ எங்கே காணவில்லை? ப்ரோ அவர் தூங்கிட்டாரு. எனக்கு சீக்கிரமாகவே தூங்கிட்டாரு. ஒன்பது மணி இருக்கும் அப்பயே அவர் தூங்கிட்டார் சாப்பிட்டு. மணிகண்டன் ப்ரோ ஹாய் ஹலோ வணக்கம் வாங்க மணிகண்டன். இனி இரவு வணக்கம்.
செல்வம் சின்ன முயற்சி. ஹாய் ஹலோ வணக்கம் வாங்க செல்வம் ப்ரோ. அன்புள் அன்பும் பாசமா அன்பும் பாசம் இருந்தால் தங்கச்சி மாமா சாப்பிட்டீங்களா? வணக்கம் வணக்கம் ப்ரோ வாங்க. இனி இரவு வணக்கம். மிக்க நன்றி உங்கள் அன்பிற்கு. நாங்கள் சாப்பிட்டோம், நீங்கள் சாப்பிட்டீங்களா சொல்லுங்கள். இங்கே சூடான சுவையான தோசை சட்னி. ஓகே சூப்பருங்க. ப்ரோ எங்கே ப்ரோ தூங்கிட்டார் ப்ரோ. ஏரியாவில் வெயில் எப்படி இருக்கு? ம் வெயில் செம்ம வெயில் காயுது. காலையிலேயே வெயில் ஸ்டார்ட் ஆகிடுது பார்த்துக்கோங்க. காலைல ஏழு ஏழரை மணிக்கே வெயில் வந்துடும். தம்பிங்க நலமா? ம் எல்லாருமே நல்லா இருக்காங்க. நிலத்தில் என்ன பயிர் செய்திருக்கீங்க? நெ நெல் பயிர் தான் இருக்குது. இப்போ ஒரு ஏக்கர் நெல் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரத்தில் வந்து அறுவடை செய்கிற மாதிரி இருக்குது இப்போ நெல். இன்னும் வந்து இன்னும் ஒரு ஏக்கர் நெல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் நடவு செஞ்சுருக்கோம். அதுவுமே வந்து இப்போ ரெண்டாவது களை வந்து எடுக்கணும். ஃபஸ்ட்டு களை எடுத்தாச்சு, ரெண்டாவது களை ஒரு மாதம் நெல் பயிராக இருக்கும்னு நினைக்கிறேன். சவுண்ட் கேட்க மாட்டேங்குது. என்ன சொல்கிறீங்க? சவுண்டு கேட்கலையா? மியூட்ல எதுவும் இல்லைங்க, சவுண்டு தான் இருக்குது. ஃபுல் சவுண்டு தான் இருக்குது. நான் பேசுறது கேட்குதுங்களா? நான் பேசுறது யாருக்காவது கேக் உங்கள் எல்லாருக்குமே கேட்குதா? இல்லை சுபாஷ் ப்ரோ உங்களுக்கு மட்டும் சரியாக கேட்கல? வீடியோஸ் லைக் ப்ளீஸ். அப்படியா? சாரி, நான் உண்மையாலுமே உங்களோட வீடியோஸ் எதுவுமே நான் பார்க்கல ப்ரோ. கண்டிப்பாக வந்து நீங்கள் ஷார்ட்ஸ் வீடியோவில் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. நான் இதுக்கப்புறம் கண்டிப்பாக போயிட்டு உங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நான் கண்டிப்பாக உங்களோட வீடியோஸ் எல்லாருமே வந்து லைக் பண்ணுறேன். மன்னியுங்கள். கரும்பு சாகுபடி இல்லையா? ம் கரும்பு இல்லை, கரும்பு வெட்டினதுக்கு அப்புறம் தான் வந்து நெல் வந்து வச்சுருக்கோம். அது கரும்பு வந்து தொடர்ந்து ஒரு நாலஞ்சு பறி வரைக்குமே கரும்பு வச்சாச்சு. அதனால் வந்து கரும்பு எடுத்துகிட்டு அதுக்கடுத்து மாற்று பயிர் செய்யணும் இல்லையா? அதுக்காக வந்து தான். கேட்குது கேட்குதுங்களா? Okay super. இல்லை இல்லை கேட்குதுன்னு தானே சொல்கிறாங்க. நான் நல்லா தான் பேசிகிட்டு இருக்கேன். பக்கத்துலேயுமே வந்து ப்ரோவுடைய ஃபோன் என் கையில் இருக்குது லைவு. எதுவுமே வந்து நல்லா தான் கேட்குது சவுண்டு. அதனால் வந்து கரும்பு எடுத்துகிட்டு அதுக்கடுத்து மாற்று பயிர் செய்யணும் இல்லையா? அதுக்காக வந்து தான். கேட்குது கேட்குதுங்களா? Okay super. இல்லை தெரியலையே என்னென்னு. சத்தம் குறைவாகத்தான் இருக்கும். இதுக்கு மேலெல்லாம் வேகமாக பேச முடியாது. ம். நாளைய தென்றல் நிறைய பாடல். ஹாய் ஹலோ வணக்கம் வாங்க. இனி இரவு வணக்கம் வாங்க. நாளைய தென்றல் நலமா? எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறேன்னு சொல்லுங்கள். சாப்பிட்டீங்களா? அலமேலம்மா நலமா? ம் நல்லா இருக்காங்க. இப்போதான் வந்திருக்காங்க, தூங்குறாங்கன்னு நினைக்கிறேன். நல்லா இருக்காங்க, நல்லா இருக்காங்க. நலம் நலம் அறிய ஆவல். அனைவரும் நலம். ம் கவினாஷ் ப்ரோ வீட்டுக்கு ஃபோன் பண்ணீங்களா? வீட்டில் அனைவரும் நலமா? குட்டி தம்பி நல்லா இருக்காரா? சேட்டை பண்ணாமல் ஸ்கூல் போயிட்டு வராரா? சொல்லுங்க.
அப்புறம் சஜன் ப்ரோ, உங்களுடைய ஒர்க்கு எப்படி போயிட்டுருக்கு? நல்லா போயிட்டுருக்கா சொல்லுங்கள். அவலூர்பேட்டையில் மழை உண்டா என்னன்னு சொல்லுங்கள். உங்கள் ஃபோனில் சவுண்ட்? ஆமாம், உண்மையாலுமே என்னுடைய ஃபோனில் சவுண்ட் அவ்வளோதான். சவுண்டு வேல்யூம் வந்து கம்மியாக தான் இருக்குது. ப்ரோவோட சவுண்டில் கொஞ்சம் நல்லாயிருக்கும் சவுண்டு. வீட்டில் அனைவரும் நலம். நலமா? ம், எல்லோரும் நல்லா இருக்காங்க. ப்ரோடைய சவு செல்ல சவுண்டு நல்லா தான் கேட்கும். இப்போதைக்கு மாற்ற முடியாதே. நெக்ஸ்ட்டு லைவு என்கிட்ட ப்ரோடைய ஃபோன் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக லைவ் வந்து அவருடைய ஃபோன்லேருந்து போட்டுறேன், சரிங்களா? நோ ஈட் அண்ட் ஒய் ஏன்பா? வாங்க செந்தில் ப்ரோ, வணக்கம். இனி இரவு வணக்கம் செந்தில் ப்ரோ. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறேன்னு சொல்லுங்கள். அலமேலம்மா வருகிறார்கள். நம்ம வீட்டில் அனைவரும் நலம். Okay super. உங்கள் தங்கச்சி சமையல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியா? சமையல் பண்ணிட்டு இருக்காங்களா? Okay super. Help பண்ணுங்க சமையல் பண்ணிட்டு இருந்தா. தோகமனையிலிருந்து. ஊ- ஊர் பேருங்களா? வா, எந்த பக்கம் இருக்கு? தண்ணி ஊத்திட்டாமா சௌரிஷு. பெருக்கி பெ- பெருக்கிட்டு போங்க. தோகமனையிலிருந்து அப்படின்றது ஊர் பேருங்களா? ஓகே சூப்பருங்க. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? உங்க பேர் என்னன்னு சொல்லுங்க. நாளைய தென்றல். ஊத்துக்குளியா? உங்கள் சமையல் எப்படி இருக்குன்னு? ம், ஓரளவுக்கு நல்லா தான் சமைப்பேன். சூப்பரோ சூப்பர் அப்படின்லாம் வந்து நானே சொல்ல முடியாது. நல்லா சமைப்பேன். உங்களுடைய ஒய்ஃப் எப்படி சமைக்கிறாங்க? நல்லா சமைப்பாங்களா? லைக் போட்டு விட்டேன். Thank you so much. மிக்க நன்றி. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க செந்தில் ப்ரோ? அவங்க ஹோட்டல் வைத்தில்லை. அவங்க ஹோட்டல் வைத்தில்லை. எதுக்கு?
Good night. Okay, thank you so much. இனிய இரவு வணக்கம். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம லைவுக்கு வரீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஓகேங்களா? லைவ் பார்த்துட்ருக்க அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். லைவை நீங்கள் பார்த்துட்டு இருந்தால் மட்டும் போதாது, நீங்கள் லைவில் வந்து கமெண்ட் பண்ணால் மட்டும்தான் யார் எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறீங்க, நம்மளுடைய லைவ் யார் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னு தெரியும். உங்கள் தங்கச்சி சமையல் அதிக காரம் இருக்கும் அப்படியா? ம். அவங்க வீட்டில் இருக்கும்போது அது மாதிரி சமைச்சிருப்பாங்க அவங்க. நீங்கள் சொல்லி தரலாம்ல. சமைக்க தெரியாது அதுவே பெரிய விஷயங்க இப்போ இந்த காலகட்டத்தில். ஜோதிமா தூங்கிட்டீங்களா? பாண்டி ஜோதி அம்மா, நீங்கள் எந்த ஊர்? நாங்கள் வந்து விழுப்புரங்க. பாலகிருஷ்ணன், பாண்டி ஜோதி அம்மா, ஆறுமுகம் அண்ணா இப்போ தானே வந்திருப்பாரு வேலை முடிச்சுட்டு. ஏன் லைவுக்கு வரவில்லை அண்ணா? ஆறுமுகம் அண்ணா. உங்களுடைய ஊர் பேர் தான் சொன்னீங்களா செந்தில் ப்ரோ? அவள் ஆந்திரா ஸ்டைல் பண்ணுவாங்க. ஓ, ஆந்திராவா அவங்க? அந்த பக்கத்துல இருந்து மேரேஜ் பண்ணிட்டு வந்திருக்கீங்களா? காரம் அதிகமாக இருந்தால் வா வேண்டாம் கவினாஷ் ப்ரோ. பாண்டிச்சேரிமா லைவுக்கு வாங்க. தூங்கிட்டீங்களா என்னன்னு சொல்லுங்க. தூங்கியிருந்தாலும் ஏஞ்சி வந்து தூங்க போறேன்னு சொல்லிட்டு போங்க லைவுக்கு. லைவ்ல நம்மளோட இன்னைக்கான லைவு. ஆமாம். ஓஹோ, ஓகே ஓகே ஓகே. இன்னைக்கு வந்து ஒரு கரெக்டாக தேர்ட்டி மினிட்ஸ் மட்டும்தான் லைவு. ஏற்கனவே டைம் ஆகி தான் லைவுக்கு வந்தது. இருபது நிமிஷம் ஆக போகுது. Okay okay Suresh bro, sorry Subash bro. Okay. வீட்டில் அம்மா அப்பா எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
உங்கள் தங்கச்சி கால் அண்ணி நான் போகிறேன். ஓகே பாய்ங்க. ஓகே போயிட்டு வாங்க. ஹாய் ஹலோ வணக்கம் வாங்க கருணாகரன் சுக வணக்கம். இனி இரவு வணக்கம் கருணாகரன். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எங்க இருந்து மெசேஜ் பண்றீங்கன்னு சொல்லுங்க. ஹாய் ராஜா ப்ரோ வாங்க வணக்கம். ஹாய் வணக்கம் வணக்கம் வாங்க. இனி இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்க. சாப்பிட்டீங்களா நீங்க? ம் நான் சாப்பிட்டேங்க. நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சமையல்? ம், தோசை, கார சட்னி. உங்க தங்கச்சி அப்பா அம்மா இல்லை அண்ணி அப்படிங்களா? Okay okay. Phone பண்ணி கூப்பிட்டாங்கன்னு சொன்னாங்க பாருங்க, சொன்னீங்கல்ல, போயிட்டு வாங்க. சரியா? தோசை ஓ super, same to you. ம் ராஜாபுரம் என்ன ஒர்க் பண்ணுறேன்னு சொன்னீங்க நீங்கள்? பவி ஹாய். பவி விஜய் ஹாய். அக்கா வணக்கம் வாங்க பவி. இனி இரவு வணக்கம். மாடு கன்று குட்டி எப்படி இருக்கு? நல்லா இருக்குங்களா? சொல்லுங்க. மழை இருக்கா? ரெயினானு இல்லை இல்லை, மழை எதுவும் இல்லைங்க. மழைனா பொழுதுக்கு வந்துச்சு தான் மழை. ஒரு அஞ்சு நிமிஷம் தான் இருக்கும் மழை வந்தது. மழை அப்படியே போயிடுச்சு, அவ்வளோதான். இரவு வணக்கம். வணக்கம் பவிமா வணக்கம். இனி இரவு வணக்கம் பவிமா. சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்டேன்னு சொல்லு. மாடும் கண்ணுக்குட்டியும் நல்லா இருக்கான்னு சொல்லு. உட்வர்க் குமார் ஹாய். கண்டிப்பாக உங்கள் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. Thank you so much. சாப்பிட்டீங்களா ப்ரோ? என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். பவிமா சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்டீங்க?
இங்கேயும் தான் ரெயின் டென் மினிட்ஸ். ஓ அப்படியா, ஓகே. அடடா ஏன் அக்கா கேட்டு அட ஏன் அக்கா கேட்குறீங்க? நேற்று போய் ஒரு மணி தூங்குனாக்கா. ஒரு மணிக்கு போயிட்டு தூங்குனீங்களா? ஆமாம், அது கண்ணுக்குட்டி போட்டிருக்கு இல்லையா மாடு, அதை நடக்க வைக்கணும், அதுக்கு வந்து பால் குடிக்க வைக்கணும், கொஞ்சம் வேலை இருக்கும், அதனால தான். இப்போ நல்லா இருக்கா? படிங்க படிங்க. அனு சாப்பிட்டியா மகளே? வணக்கம் வாங்க. இனி இரவு வணக்கம் அம்மா. அப்புறம் இவ்வளோ நேரம் தூங்காம தானே இருந்தீங்க நீங்கள்? கவினாஷ் ப்ரோ கேளுங்க, பாண்டி ஜோதி அம்மா லைவுக்கு வந்திருக்காங்க. நான் லைவ் வந்து இருபது நிமிஷம் ஆனதுக்கு அப்புறம் தான் லைவுக்கு வந்திருக்காங்க. அப்போ இவ்வளோ நேரம் என்ன பண்ணியிருந்தீங்க சொல்லுங்க, லைவுக்கு வராம ஏன் வரல சொல்லுங்க. நான் சாப்பிட்டேம்மா, நீங்கள் சாப்பிட்டீங்களா சொல்லுங்க, என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க. Okay, thank you thank you thank you. Woodwork Kumar C milk எம்கி taste. ம் பவி விஜி என் மாமியாரும் நானும் தான் இருந்தோம். அப்படியா? ம். மகிழும் பூ யூடியூப் சேனல். வா வணக்கம் வாங்க மகிழும் பூ, வணக்கம் வணக்கம் மகிழும் பூ. வாவ் சூப்பருங்க. இனி இரவு வணக்கம் வாங்க, நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. செல்வம் ஹாய் வணக்கம் வாங்க செல்வம் ப்ரோ. இனி இரவு வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரேங்க, எல்லாருமே வந்து மறக்காம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோஸ் எல்லாமே பாருங்க, சரிங்களா? செல்வம் ப்ரோ வணக்கம், இனி இரவு வணக்கம். எங்க இருந்து மெசேஜ் பண்ண சொல்லுங்க. ஜோதிமா சாப்பிட்டீங்களா சொல்லவே இல்லையம்மா. ராஜா டென் இல்லை பத்தாவது like Anu. Okay, thank you so much. Selvam Selvam இதெல்லாம் வந்து சொல்லக்கூடாதுங்க. Good night Anu. Okay, மிக்க நன்றி. நம்மளுடைய லைவுக்கு வந்ததுக்கு இனிய மிக்க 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 நன்றி. உங்களுக்கும் வந்து இனிய இரவு வணக்கம். மீண்டும் கண்டிப்பாக நாளை சந்தி நாளை லைவில் வாங்க, பேசலாம். Okay bye. Selvam bro okay hi. பாண்டிஜோதிமா சொல்லுங்க. நான் இன்னும் பத்து நிமிஷம் தான் லைவ்ல இருப்பேன். ஏன்னா எனக்கு தூக்கம் வருது. இருபது நிமிஷம் இல்லை, நான் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் மட்டும் லைவ் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. பவிமா அப்புறம் காலை குளிப்பாட்டி ம் ஓகே. அப்புறம் கால் காலையிலையா? ஓகே, காலையில் குளிப்பாட்டி படைச்சி என் மாமியார் தான் சீம்பால் கறந்தா கறந்தாங்க. எடுத்து போயிட்டு கிணற்று ஊற்றி வந்த மீதி பால் அக்கம் பக்கம் வீட்டுக்காரருக்கு கம்பு கொடுத்தாங்க அக்கா. கம்பு அப்போ கம்பு இடிச்சு வச்சிங்களா அப்போ நீங்கள்? கம்பமும் வெல்லமும் இடிச்சு வச்சிங்களா? மிக்சியில் அரைச்சி வச்சிங்களா? உங்களுக்கு தூக்கம் வருது. நெப்போலியன் ஹாய் வணக்கம் வாங்க. இனி இரவு வணக்கம். உங்களுக்கு தூக்கம் வருகிறது. இதை கேட்ட எனக்கோ ஒரு ஒரே துக்கம் துக்கமாக வருகிறது. ஏன் ஏன் ஏன்? ஏன்னா டைம் ஆகுது இல்லைங்களா? தூக்கம் தான் வரும். இரவில் இரவின் மடியில் இரவின் மடியில் தூக்கத்தின் பிடியில் நிலவின் வெளிச்சம் போல் நேரலை போடும் பாரிஜாத மலரே வணக்கம். இது ஒரே டைலாக் தான் சொல்லிட்டு இருக்கீங்க. வணக்கம் ப்ரோ, வணக்கம். இனிய இரவு வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. மழை உண்டா சொல்லுங்க. நெப்போலியன் கரும்பு கேக் செஞ்சு கொத்தே. ம். தாஸ் கண்ணன் ஹாய், சாப்பிட்டாச்சா? வணக்கம் வாங்க. வணக்கம். இனி இரவு வணக்கம் தாஸ். உங்க வீட்டில் மாடு கன்று போட்டுச்சாக்கா? ம் போட்டுச்சு. அது வந்து இப்போ ஏற்கனவே வந்து அம்மா வீட்டில் ஒரு மாடு இருந்துச்சு, நம்ம வீட்டில் ஒரு மாடு இருந்துச்சு. நம்ம மாடு கன்று போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு மாதம் ஆகுது. அம்மா வீட்டு மாடு வந்து செகண்ட் கன்று வந்து இப்போ தான் வந்து போட்டு ஒரு வாரம் பத்து நாள் ஒரு மாதம் இருக்கும். அது வந்து அக்கா வீட்டுக்கு வந்து அந்த மாடு வந்து ஓட்டிகிட்டு போயிட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய மாடு தான் வந்து அம்மா வீட்டில் வச்சுருந்தாங்க இவ்வளோ நாள் வரைக்கும். சின்ன கன்றுக்குட்டிலேருந்து வச்சுருந்தாங்க. அது ஃபஸ்ட் டைம் பால் பற கறந்து அம்மா வீட்டு எடுத்துக்கிறாங்க. ரெண்டாவது ரெண்டாவது டைம் பால் கறந்து அக்கா வீட்டுக்கு ஓட்டு போயிட்டாங்க. நம்ம மாடு மட்டும் இருக்குது.
தூத்துக்குடி மகாராஜா மகாராஜா ஹாய் ஹலோ வணக்கம் வாங்க. இனி இரவு வணக்கம். வாக்களித்து விட்டேன், லைக் வாழ்த்துக்கள் வெஞ்சு புறாவே. Thank you so much, மிக்க நன்றி. என் முதல் வருகை வணக்கம். என் முதல் வருகை வணக்கம். அது அதை மாற்ற முடியாது. அப்படியா? Okay super. நல்லா இருக்குங்க, நல்லா இல்லைன்னு சொல்ல நல்லா இருக்கு. ஏற்கனவே நான் கேட்டிருக்கேன் அப்படின்றதால அது கேட்டதே சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். சரிங்களா? சூப்பருங்க. இப்போது மாடு இல்லையா? ம் இருக்குது, இப்போ இருக்குது. ஒரு மாடு ரெண்டு கன்றுக்குட்டி இருக்குது. மாடு பால் கறந்துட்டு இருக்குது. குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்குன்னு பார்க்க போனால் ஒரு நாளைக்குன்னு பார்க்க போனால் அஞ்சு லிட்டர் தான் இப்போதைக்கு கறக்குது. ஏன்னா ஆறு ஏழு மாதம் ஆயிடுச்சு கன்றுக்குட்டி போட்டு. கவினாஷ் ப்ரோ இருக்கீங்களா லைவ்ல? பாண்டிஜோதி அம்மா இருக்கேன்னு மட்டும் சொல்லிட்டு போயிட்டீங்களா என்ன? ம் ஆளையே காணோம். நெக்ஸ்ட் மெசேஜ் கூட வரல. ஓகே, நான் எனக்குமே வந்து தூக்கம் வர டைம் ஆச்சு. இருக்கேன்மா. ஓகே, நான் வந்து லைவ் வந்து முடிச்சுக்கிறேன். சரி, எனக்கு தூக்கம் வர மாதிரி இருக்கு. நாளை வந்து லைவ் கண்டிப்பாக, நாளை லைவ் கண்டிப்பாக வாங்க, எல்லாரும் பேசலாம். லைவுக்கு வந்த அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். மீண்டும் நாளை லைவில் கண்டிப்பாக சந்திக்கலாம். Okay, tata, bye bye, see you. Pavi, எனக்கு புதுசாக எனக்கு எனக்கு புதுசாக எனக்கு பெருசாக அனுபவம்லாம் கிடையாது அப்படிங்களா? Okay okay. ஏன்னா எங்கள் வீட்டில் மாடெல்லாம் இல்லை. சரி, எனக்கு வேலை தெரியாது. ம் ஓகே, பரவாயில்ல. இதுக்கப்புறம் உங்கள் மாமியார் இருக்காங்க இல்லையா, கண்டிப்பாக கற்றுக் கொடுத்துருவாங்க. அப்படி இல்லைனாலும் நீங்கள் கற்றுக்க தான் ஆகணும், கட்டாயமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு கற்றுக்கிட்டு முடிஞ்ச அளவுக்கு செய்யுங்க. கஷ்டப்படாமல் கொஞ்சம் இஷ்டப்பட்டு செய்யுங்க. அப்புறம் என்ன பண்ணுறது, செஞ்சு தானே ஆகணும். அழகை ரசித்து வர்ணித்து புகழ்ந்து பாட புலவர்கள் பலர் பலவிதமாக வருவார்கள். ஆனால் உங்கள் அழகு அழகான பொக்கிஷம்தான். மிக்க நன்றி bro. Super super Napoleon bro, சூப்பராக இருக்கு உங்கள் கவிதைகள். மிக்க நன்றி. மாடு மகத்துவம், அதன் கன்று குட்டிகள் கவித்துவம். மாடு மகத்துவம், அதன் கன்று குட்டிகள் கவித்துவம். கவி, வாவ்.
மாடு மகத்துவம் அதன் கன்று குட்டிகள் கவித்துவம் கவித்துவம். ஆறு மாதங்கள் ஆனாலும் கன்று குட்டியும் ஒரு மழலைதானே. அதன் உற்சாக துள்ளல்களை காணும் பொழுது காண்பவரின் காண்பவரின் விழியோடு இதயமும் சேர்ந்து துள்ளும் தோழி. வாவ், சூப்பருங்க. ரியலி. ஆமாம். ஏன் லைக் பதிமூணு? ஓகே ஓகே, மிக்க நன்றி. வாங்க வணக்கம் வைரமுத்து ப்ரோ. இனி இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்க வைரமுத்து ப்ரோ. அங்கெங்கிலும் பவி விஜய் சாரி. அக்கா, நீங்கள் லைவ் மாடு பராமரிப்பு வீடியோவை போடுவீங்களா அக்கா? லைவாக மாடு பராமரிப்பு வீடியோ பார்க்க போட முடியாது. லைவாக மாடு மேய்க்கிற வீடியோ தான் வேணா போடலாம். இருக்கிறது ஒரு ரெண்டு, ஒரு மாடு ரெண்டு கன்றுக்குட்டி மட்டும்தான் இருக்குது. மோஸ்ட்லி வந்து அதுக்கான காலையில் நான் போய் ஈவினிங் மட்டும் கொஞ்சம் நேரம் மாடு வந்து மேய்ச்சி வீட்டுக்கு ஓட்டுன்னு வருவோம், அவ்வளோதான். மற்றபடி அதுக்கு தவிடு தண்ணி வைக்கிறது எல்லாமே வந்து ப்ரோ தான் வந்து அதை பராமரிச்சு பார்க்குறாரு. இருந்தாலுமே வந்து ஓரளவுக்கு தெரியும், மாடுனா இப்படி இருக்கணும், மாடுக்கு இதுதான் கொடுக்கணும், இந்த சாப்பாடு கொடுக்கணும், போகணும், அது கன்று போட்டால் அப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி ஓரளவுக்கு எல்லாமே வந்து அந்த தெரியும். என்ன சாப்பாடு? ம், தோசை தோசை. ஓகே, லைவுக்கு வந்த அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். சுந்தர் ப்ரோ, எனக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்கு, நான் தூங்குறேன். அதனால் லைவ் வந்து சீக்கிரம் முடிஞ்சுக்கிறேன். ப்ரோ இல்லை, ப்ரோ இருந்தால் கொஞ்சம் இன்னும் நேரம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நேரம் லைவ் வந்து கண்டினியூ பண்ணியிருப்பேன். சரிங்களா? அதனால் லைவுக்கு வந்த அனைவருக்கும் மிக்க நன்றி. அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். ஓகே, பாய். நான் மெசேஜ் பண்ணாதேன்னு சொல்கிறேன், திரும்ப பண்ணுறீங்க. நான் இரண்டு சப்பாத்திகள் சாப்பிட்டிருக்கேன் சாப்பிட்டிருக்கிறேன். சிறிதளவு சாதமும் கொள்ளு துவையலும் ஒரு கால் லிட்டர் சீம்பால் அச்சு வெல்லம் கலந்து அச்சு வெல்லம் கலந்து காத்திருக்கிறது. அரை மணி நேரம் கழித்து என் இதழ் மூலம் நாவின் சுவைக்காக. Okay okay sir. Okay, மிக்க நன்றி. லைவுக்கு வந்த அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். Okay, bye.